ஒரே நாளில் செதுக்கி முடிக்கப்படவில்லை. அதை போலதான் காமராசர் அவர்களும் ஒரே நாளில் உயர்ந்துவிடவில்லை. அகிம்சை என்கின்ற உயரிய கொள்கையை தன் நெஞ்சிலே சுமந்து கொண்டு தன்னுடைய ஆவி இருக்கின்ற வரையிலே சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்ட மகாத்மா காந்தியடிகளின் வழியை பின்பற்றி அவர்களின் கொள்கையை அடிப்படையாக கொண்டு காமராசர் தன்னுடைய 16ஆம் வயது முதல் கொண்டே இந்திய தேசிய காங்கிரசிலே பயணித்து அந்த கட்சியினுடைய மாநில தலைவராக உருவெடுக்கிறார். வெள்ளைக்காரன் உப்புக்கு வரி என்று டெல்லியிலே ஆணையிடுகிறான். அந்த டெல்லியில இருக்கக்கூடிய மகாத்மா காந்தியடிகள் உப்புக்கு, சாப்பிடுகின்ற உப்புக்கு வரியா என்று கேள்வி கேட்கிறார். அந்த கேள்வியினுடைய எதிரொலி வேதாரண்யத்திலே கேட்கிறது. காமராசர் அவர்கள் உப்பு சத்தியாகிரகத்திலே கலந்து கொண்டு சிறைச்சாலைக்கு செல்கிறார். அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அது சிறைச்சாலை அல்ல, காமராஜருக்கு அந்த சிறைச்சாலையை கல்வி சாலையாக மாறுகிறது, அறிவு சாலையாக மாறுகிறது. அப்பேற்பட்ட காமராசர் அவர்கள் அந்த சிறைச்சாலையிலே சிந்தனை உள்ள புத்தகங்களை படிக்கிறார். பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களுடைய புத்தகத்தை படிக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய போராளிகளின் புத்தகத்தை படித்து தன்னை ஒரு சிற்பியாக உயர்த்திக் கொள்கிறார். சிறைச்சாலையிலிருந்து வெளியே வருகின்ற பொழுது காமராசர் ஒரு மகத்தான தலைவராக வெளியே வருகிறார். அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, டெல்லியிலே உலக அரங்கில் உலக அருங்காட்சியகம் நடந்து கொண்டிருக்கிறது. டெல்லியில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சி. அப்போது முதல் முதலாக இந்த 1 ரூபாய் நாணயம் போட்டால் எடை பார்க்கின்ற இயந்திரத்தை அறிமுகம் செய்கிறார்கள். நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். அந்த 1 ரூபாய் நாணயத்தை போட்டால் தன்னுடைய எடையை சிறிது வருகின்ற அந்த நேரு உட்பட 1 ரூபாய் காசை போட்டு எடை செய்து கொள்கிறார். அப்பொழுது காமராசரிடம் கேட்கிறார்கள், நீங்களும் போய் எடை பாருங்கள் என்று சொல்லும் பொழுது காமராசர் ஒதுங்கி போய் ஓரமாக உட்கார்கிறார். அப்போ நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுத்தார், எனக்கு வேண்டாம் என்று சொன்னார். ஆனால் பிரதமர் நேரு அவர்கள் அவரை அழைத்து நீங்கள் கண்டிப்பாக முதலமைச்சராக பணியாற்ற வேண்டும் என்று சொன்னார். அவருடைய கண்டிப்பை ஏற்று முதலமைச்சர் ஆகிறார். ராஜாஜியினுடைய குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து தமிழகம் முழுவதும் மாபெரும் ஒரு புரட்சி நடக்கிறது. அந்த புரட்சி வெற்றி பெற்று ராஜாஜியை எதிர்த்துவிட்டு காமராஜர் அவர்களை முதலமைச்சராக அமர அனைவரும் முயற்சிக்கிறார்கள். அதை அனைவரின் ஒத்துழைப்போடு காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். அப்பொழுது தமிழகத்திற்கு காமராஜராக முதலமைச்சராக பொறுப்பேற்ற காமராஜர் தமிழகத்திற்கு வந்து முதல் முதல் பேசியது என்ன தெரியுமா? உழைப்பவர்களும் கூலிக்காரர்களையும் குறை கூறுகிறது இந்த உலகம்.
ஆனால் உழைப்பவர்களையும் கூலிக்காரர்களையும் குறை கூறுகின்ற உலகம் தன் உழைப்பு இல்லாமல் அடுத்த ஒரு உழைப்பில் வாழுகின்ற மற்றவர்களை, அந்த உழைப்பின்ற சோம்பேறிகளை இந்த உலகம் எஜமானர்கள் என்று சொல்லுகிறது என்று சொன்னார். ஆக அப்படிப்பட்ட அந்த அநியாயம் நிறுத்தப்பட வேண்டும். அதனால் என்னுடைய ஆட்சி இனி ஏழைகளின் நலனுக்காக இருக்கும், ஏழைகளுக்காக இருக்கும் என்று காமராசர் அன்றைக்கு உறுதிமொழி எடுத்தார். பசியில் இருப்பவனுக்கு உணவு கொடு, நோயில் இருப்பவனுக்கு மருந்து கொடு, ஏழைகளுக்கு கல்வி கொடு என்று சொன்னார் விவேகானந்தர். அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல் ஆலயம் 10,000 நாட்டல் பின்னர் உள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிரச் செய்தல் அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று சொன்னார் பாரதி. ஏழைகளுக்கு எழுத்தறிவியுங்கள். உற்றுரை உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிச்சைகளை நிலையாது கற்றல் நன்றே என்கிறது புறநானூறு. தேசத்தின் கண்களை திறக்க வேண்டும் என்றால் கல்விதான் அதற்கு ஒரே மாற்று என்று சொல்கிறார் காந்தியடிகள். அப்படி அந்த கல்வியின் மேன்மையை உணர்ந்த காமராசர் அவர்கள் கிராமங்கள் தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்கிறார். 200 ஆண்டு காலமாக இல்லாத ஒரு கல்வியினுடைய வளர்ச்சி, புரட்சி, மறுமலர்ச்சி 9 ஆண்டுகளில் தமிழருக்கு கிடைக்கிறது. கிராமந்தோறும் பள்ளிக்கூடங்கள், ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு உயர்நிலை பள்ளி, 11ஆம் வகுப்பு வரை இலவச கல்வி. கிராமத்துக்கு எங்கெல்லாம் கிராமம் இருக்கிறதோ தடுக்கி விழுந்தால் தொடக்க பள்ளி என்ற நிலையை உருவாக்கியவர் காமராசர். பள்ளிக்கு வந்துவிட்டால் எந்த மாணவனும் எந்த சாதி எந்த மதம் என்று தெரியக்கூடாது என்பதற்காக, அவன் ஏழையா பணக்காரனா என்பது தெரியக்கூடாது என்பதற்காக சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். ஒரே வாரியார் எல்லாரும், அதுதான் அவருடைய கொள்கை. கல்வி சாலைகளை கிராமங்களோடு திறந்ததால் கல்வி கண் திறந்த காமராசர் என்று இன்றைக்கு அவரை நினைத்து பார்த்து இன்றைக்கு கல்வி வளர்ச்சி நாளாக இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு குழந்தைகளுக்கு காலை இலவச உணவு திட்டத்தை அறிமுகம் செய்து அதை விரிவாக்கம் செய்து கொண்டிருக்கிறார். காமராசர் ஒரு தனி மனிதர் கிடையாது, அவர் ஒரு வரலாறு என்பதை நாம் எண்ணி பார்க்கிறோம். பணப்பையை பார்க்கும் பெரிய மனிதர்கள் மத்தியிலே ஏழைகளுடைய இறைப்பையை பார்த்தவர் காமராசர்.
காலத்தின் கடைசி கருணை காமராசர் என்று கவிஞர் கண்ணதாசன் அவர்களால் போற்றப்பட்டது. மாடு பிடித்த கைகளை ஏடு பிடிக்க வைத்தவர் காமராசர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மதிய உணவு திட்டத்தை தொடங்கினார். ஒரு நாள் ஒரு விழா நடக்கிறது. அது மதிய உணவு திட்டத்தை தொடங்குகின்ற விழா. அதே நாளில் அதே ஊரில் ஒரு பாலத்தை திறந்துவிட்டு காமராசர் வருகிறார். உங்களை போன்ற மக்கள் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். காமராசர் இப்ப என்ன பேச போகிறார்? காமராசர் அவர்கள் எதை பற்றி பேச போகிறார்? பாலத்தை திறந்து வைத்திருக்கிறார், மதிய திட்ட உணவு திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். இரண்டில் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுவார் என்று அனைவரும் எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் காமராசர் பேசத் தொடங்குகிறார். வயிற்றிலே பிள்ளைகள் பசியாக இருந்தால் அவனுக்கு எப்படி படிப்பு வரும்? அவர் பேசுற பாஷையே வேற மாதிரி இருக்கு, நம்மளால பேச முடியாது. அது சவுத் லாங்குவேஜ். ஆமாண்டன்னு. அப்படி காமராசர் அவர்கள் வயிற்றிலே குழந்தைகளுக்கு பசி இருந்தால் எப்படி கல்வி வரும்? அந்த பசி, அந்த குழந்தைகளுக்கு அந்த பசி போக்க வேண்டும். அந்த பசியை போக்கி அவர்களுக்கு கல்வி கிடைக்க வேண்டும். அப்படி அந்த கல்வியும் பசியும் போக்க ஊர் ஊராக சென்று நான் பிச்சை எடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொன்னார்.